Hello everyone, this is Krishnamurthy. Welcome to my channel Discover Everything. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பெட்ரோல் இன்ஜினுக்கும் டீசல் இன்ஜினுக்கும் உள்ள வேறுபாடு பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பெட்ரோல் மற்றும் diesel இவற்றின் முக்கியமான குணங்களை பற்றி பார்ப்போம். இந்த குணங்களால் தான் diesel வந்து diesel இன்ஜின்லையும் பெட்ரோல் வந்து பெட்ரோல் இன்ஜின்லையும் யூஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வந்து auto ignition temperature. Auto ignition டெம்பரேச்சர்னால் ஒரு திரவமானது தானாக தீப்பற்றி எரியக்கூடிய டெம்பரேச்சர் தான் ஆட்டோ இக்னிஷன் டெம்பரேச்சர். பெட்ரோலுக்கு பார்த்திங்கன்னா ஆட்டோ இக்னிஷன் டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும், டீசலுக்கு வந்து கம்மியாக இருக்கும். ரெண்டாவது வந்து ஃப்ளாஷ் பாயிண்ட். ஃப்ளாஷ் பாயிண்ட்னா ஒரு திரவத்தில் நீங்கள் எக்ஸ்டர்னலாக ஒரு தீ வைக்கும்போது அது எந்த டெம்பரேச்சரில் எரிய ஸ்டார்ட் ஆகுதோ அதுதான் ஃப்ளாஷ் பாயிண்ட். அது ஃப்ளாஷ் பாயிண்ட் பார்த்திங்கன்னா பெட்ரோல் இன்ஜினுக்கு கம்மியாகவும் பெட்ரோலுக்கு வந்து கம்மியாகவும் டீசலுக்கு வந்து அதிகமாகவும் இருக்கும். வால்டாலிட்டி அடுத்தது பார்த்திங்கன்னா வால்டாலிட்டின்னா என்னென்னா எளிதாக ஆவியாகும் தன்மை. பெட்ரோல் வந்து ஈஸியாக ஆவியாகும், diesel வந்து எளிதாக வந்து ஆவியாகாது. அடுத்தது பார்த்திங்கன்னா டென்சிட்டி. டென்சிட்டி வந்து பெட்ரோலுக்கு கம்மியாகவும் டீசலுக்கு அதிகமாகவும் இருக்கும். எனர்ஜி கண்டென்ட் பார்த்திங்கன்னா பெட்ரோலுக்கு கம்மியாக இருக்கும், டீசலுக்கு வந்து அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃப்ளாஷ் பாயிண்ட்டுக்கும் ஆட்டோ இக்னிஷன் டெம்பரேச்சருக்கும் உள்ள வேறுபாடை பற்றி பார்ப்போம். ஃப்ளாஷ் பாயிண்ட்னா ஒரு ஆயிலை நீங்கள் வந்து ஹீட் பண்ணும்போது அதுக்குள்ளே நீங்கள் தீ வைக்கும்போது ஆயிலுக்குள்ளே நேரடியாக தீ வைக்கும்போது அந்த ஆயில் கீழே வந்து ஹீட் பண்ணுறீங்க, நேரடியாக உள்ளே வந்து தீ வைக்கிறீங்க. எந்த டெம்பரேச்சரில் வந்து இந்த தீயினால் அந்த ஆயில் வந்து எரிய தொடங்குதோ அந்த டெம்பரேச்சர் தான் ஃப்ளாஷ் பாயிண்ட்டுங்கிறோம். ஆனால் ஆட்டோ இக்னிஷன் டெம்பரேச்சர்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிலை வந்து நீங்கள் ஹீட் பண்ணும்போது இந்த ஹீட்டுனால் எந்த டெம்பரேச்சரில் வந்து அந்த ஆயிலானது தானாக எரியுதோ அந்த டெம்பரேச்சர் வந்து ஆட்டோ இக்னிஷன் டெம்பரேச்சர்னு சொல்கிறோம். ஃப்ளாஷ் பாயிண்ட் வந்து பெட்ரோலுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும், டீசலுக்கு வந்து ஃப்ளாஷ் பாயிண்ட் வந்து அதிகம் பெட்ரோலை கம்பேர் பண்ணும்போது. ஆட்டோ இக்னிஷன் டெம்பரேச்சர் வந்து பெட்ரோலுக்கு அதிகம், டீசலுக்கு வந்து கம்மி. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் பிரின்சிபல். ஒர்க்கிங் பிரின்சிபலில் பெட்ரோல் இன்ஜினுக்கும் டீசல் இன்ஜினுக்கும் என்ன வேறுபாடு இருக்குதுன்னு பார்ப்போம். இந்த ரெண்டு இன்ஜினுமே ஃபோர் ஸ்ட்ரோக் சைக்கிளில் தான் ஒர்க் ஆகுது. Intake, compression, power and exhaust stroke. Intake ஸ்ட்ரோக்கில் பார்த்திங்கன்னா பெட்ரோல் இன்ஜின் ஏரும் பெட்ரோலும் கலந்த கலவையை உள்ளே இழுக்கும், diesel இன்ஜின் ஒன்லி ஏரை தான் இழுக்கும். கம்ப்ரஷன் ஸ்ட்ரோக்கில் ஏரும் பெட்ரோலும் கலந்த கலவையை கம்ப்ரஸ் பண்ணுது, இது ஒன்லி ஏரை தான் கம்ப்ரஸ் பண்ணுது. பவர் ஸ்ட்ரோக்கில் அந்த ஏரும் பெட்ரோலும் கலந்த கலவையில் வந்து ஸ்பார்க் மூலமாக நம்ம அந்த எரிபொருளை எரித்து அதுலேருந்து நமக்கு வந்து பவர் கிடைக்குது. இதில் வந்து அழுத்தப்பட்ட ஏரில் வந்து டைரெக்டாக நீங்கள் diesel இன்ஜெக்ட் பண்ணுறதுனால அந்த diesel வந்து ஏரோட மிக்ஸ் ஆகி அந்த ஏரில் இருந்த வெப்பத்தை வந்து எடுத்து எரிஞ்சு திரும்ப அதுலேருந்து நமக்கு வந்து பவர் கிடைக்குது. எக்ஸாஸ்ட் ஸ்ட்ரோக் பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ஜினுக்குமே சேம் தான். இதுதான் ஒர்க்கிங் பிரின்சிபலில் இருக்க வேறுபாடு.
நெக்ஸ்ட்டு ஏன் ஸ்பார்க் ப்ளக் பெட்ரோல் இன்ஜின்லேயும் ஃபியூல் இன்ஜெக்டர் diesel இன்ஜின்லேயும் யூஸ் பண்ணுறோன்னு பார்ப்போம். பெட்ரோல் வந்து ஈஸியாக ஏரோட மிக்ஸ் ஆயிரும். இதனால் இது வந்து ஈஸியாக ஏரோட மிக்ஸ் பண்ணி கார்பரேட்டர் வழியாக என்ஜினுக்குள்ளே அனுப்பிடுறோம். இந்த ஏர் ஃபியூல் மிக்சரை வந்து பர்ன் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஸ்பார்க்கே போதும். ஏன்னா பெட்ரோலோட ஃப்ளாஷ் பாயிண்ட் வந்து ரொம்ப கம்மி. அதனால் பெட்ரோல் இன்ஜினில் வந்து நம்ம ஸ்பார்க் ப்ளக் யூஸ் பண்ணுறோம். diesel இன்ஜினில் வந்து diesel வந்து ஈஸியாக ஏரோட வந்து மிக்ஸ் ஆகாது. அதை ஏரோட மிக்ஸ் பண்ணுறதுக்கு அதிக ப்ரெஷர் அண்டு வெலாசிட்டி தேவைப்படுது. அதுக்காக தான் diesel இன்ஜினில் வந்து ஃபியூல் இன்ஜெக்டர் யூஸ் பண்ணுறோம். இந்த ஃபியூல் இன்ஜெக்டர் என்ன பண்ணுதுன்னா டீசலை சின்ன சின்ன துகளாக பிரித்து என்ஜினுக்குள்ளே இருக்க ஹாட் ஏருக்குள்ளே அனுப்புது. அந்த ஹாட் ஏருக்குள்ளே அந்த சின்ன சின்ன துகள் வந்து ஏரோட மிக்ஸ் ஆகி வேப்பர் ஆகி அதனால் எரியுது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கம்பஷன் மெத்தட், அதாவது எரிபொருளை எரிக்கும் விதம். பெட்ரோல் இன்ஜின் வந்து ஸ்பார்க் இக்னிஷன் இன்ஜின் சொல்லுவோம். diesel இன்ஜினில் வந்து கம்பஷன் இக்னிஷன் இன்ஜின் சொல்லுவோம். ஏன் இதை வந்து ஸ்பார்க் இக்னிஷன் இன்ஜின் சொல்கிறோன்னா, இந்த ஏரும் பெட்ரோலும் கலந்த கலவையை வந்து ஸ்பார்க் மூலமாக எரித்து அதனால் நமக்கு பவர் கிடைக்கிறதுனால இதை வந்து ஸ்பார்க் இக்னிஷன் இன்ஜின் சொல்கிறோம். இதை ஏன் கம்ப்ரஷன் இக்னிஷன் இன்ஜின் சொல்கிறோன்னா, அழுத்தப்பட்ட ஏரில் வந்து நீங்கள் டைரெக்டாக டீசலை இன்ஜெக்ட் பண்ணி அதை மூலமாக அந்த diesel வந்து ஏரோட மிக்ஸ் ஆகி அந்த ஏரில் இருக்க வெப்பத்தை diesel வந்து அப்சர்வ் பண்ணி அதனால் எரிஞ்சு நமக்கு வந்து பவர் கிடைக்கிறதுனால இதை வந்து கம்ப்ரஷன் இக்னிஷன் இன்ஜின் சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து கம்பஷன் ப்ராசஸ், அதாவது பெட்ரோல் இன்ஜினில் எப்படி பெட்ரோல் எரிக்கப்படுது, diesel இன்ஜினில் வந்து diesel எப்படி எரிக்கப்படுதுன்னு பார்ப்போம். பெட்ரோல் இன்ஜினில் ஆல்ரெடி வந்து என்ஜின்குள்ளே வந்து ஏரும் பெட்ரோலும் சரிசமமாக மிக்ஸ் ஆகிருக்கிறதுனால இங்கே நீங்கள் ஸ்பார்க் க்ரியேட் பண்ணும்போது ஸ்பார்க்கில் வந்து அந்த தீயானது என்ஜினுக்குள்ளே சரிசமமாக பரவி ஸ்மூத்தான கம்பஷன் நடக்குது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் இன்ஜினில் நாய்ஸும் கம்மியாக இருக்கும், வைப்ரேஷனும் கம்மியாக இருக்கும். இந்த காரணத்தினால தான் பெட்ரோல் இன்ஜின் வந்து லைட்டாக டிசைன் பண்ணுறோம். diesel இன்ஜினில் பார்த்திங்கன்னா டீசலை டைரெக்டாக அதிக வெப்பம் உள்ள ஏரில் இன்ஜெக்ட் பண்ணுறதுனால எந்த பாயிண்டில் வேணுமானாலும் உங்களுக்கு கம்பஷன் நடக்கும். அதேமாரி கம்பஷன் வந்து 4-5 இடத்துல நடக்கிறதுனால இந்த என்ஜினில் வந்து ப்ரெஷர் அண்டு வைப்ரேஷன் வந்து அதிகமாக இருக்கும். அதிக ப்ரெஷர் க்ரியேட் ஆகிறதுனால வைப்ரேஷன் வந்து அதிகமாக இருக்கும். அதேமாரி நாய்ஸும் அதிகமாக இருக்கும். இதனால தான் diesel இன்ஜின் வந்து ஹெவியாக டிசைன் பண்ணுறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கம்ப்ரஷன் ரேஷியோ. கம்ப்ரஷன் ரேஷியோ பார்த்திங்கன்னா, கம்ப்ரஷன் ரேஷியோனா என்னென்னா என்ஜினோட டோட்டல் வால்யூமுக்கும் அதோட கிளியரன்ஸ் வால்யூமுக்கும் உள்ள விகிதம் தான் கம்ப்ரஷன் ரேஷியோ. பெட்ரோல் இன்ஜினில் பார்த்திங்கன்னா கம்ப்ரஷன் ரேஷியோ கம்மியாக இருக்கும், diesel இன்ஜினில் வந்து கம்ப்ரஷன் ரேஷியோ அதிகமாக இருக்கும். எந்த அளவுக்கு கம்ப்ரஷன் ரேஷியோ இன்க்ரீஸ் ஆகுதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ஜினில் வந்து எஃபிஷியன்சி கிடைக்கும். பார்த்திங்கன்னா இப்போ diesel இன்ஜினில் கம்ப்ரஷன் ரேஷியோ அதிகமாக இருக்கிறதுனால diesel இன்ஜினில் வந்து எஃபிஷியன்சி அதிகமாகவும், பெட்ரோல் இன்ஜினில் வந்து கம்ப்ரஷன் ரேஷியோ கம்மியாக இருக்கிறதுனால எஃபிஷியன்சியும் கம்மியாக இருக்கும். ஏன் பெட்ரோல் இன்ஜினில் கம்ப்ரஷன் ரேஷியோ கம்மியாக இருக்குன்னா, பெட்ரோல் இன்ஜினில் வந்து கம்ப்ரஷன் ரேஷியோ அதிகமாக வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த ஏரும் பெட்ரோலும் கலந்த கலவையை பிஸ்டன் வந்து கம்ப்ரஸ் பண்ணும்போது பிஸ்டன் வந்து டாப் டெட் சென்டரை ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த கலவையானது பெட்ரோலோட ஆட்டோ இக்னிஷன் டெம்பரேச்சர் ரீச் ஆயிடுது. அதனால் இங்கே ஸ்பார்க் ப்ளக்லேருந்து ஸ்பார்க்கு க்ரியேட் ஆகிறதுக்கு முன்னாடியே ஆட்டோமேட்டிக்காக இன்ஜினுக்குள்ளே ஸ்பார்க் க்ரியேட் ஆயிரும். இதனால் வந்து அப்நார்மல் கம்பஷன் க்ரியேட் ஆகுது. இதனால் வந்து என்ஜின் வந்து டேமேஜ் ஆகும். அதனால தான் வந்து நம்ம பெட்ரோல் இன்ஜினில் வந்து கம்பஷன் ரேஷியோ வந்து அதிகம் வைக்கிறதில்ல. டீசலை பெட்ரோல் இன்ஜின்லையும் பெட்ரோலை diesel இன்ஜின்லையும் யூஸ் பண்ணால் என்ன ஆகும்னு பார்ப்போம். டீசலை வந்து பெட்ரோல் இன்ஜினில் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கம்பஷன் ப்ராசஸே ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா diesel வந்து ஹெவியாக இருக்கிறதுனால ஏரோட ஒழுங்காக மிக்ஸ் ஆகாது. அதனால் உங்களுக்கு கம்பஷன் ப்ராசஸே ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் பெட்ரோலை diesel இன்ஜினில் யூஸ் பண்ணிங்கன்னா கம்பஷன் வந்து நடக்கும். ஆனால் அந்த கம்பஷன் வந்து அப்நார்மலாக இருக்கும். ஏன்னா diesel இன்ஜின் வந்து ஒன்லி ஏரை மட்டும் அழுத்தி அந்த ஏர் வந்து அதிக டெம்பரேச்சரில் இருக்கிறதுனால நீங்கள் அதில் பெட்ரோலை இன்ஜெக்ட் பண்ணும்போது பெட்ரோலை வந்து உடனே சடனாக எரிஞ்சிடும். இதனால் வந்து என்ஜின் காம்பனன்ட்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆயிரும். அதனால தான் பெட்ரோலை வந்து diesel இன்ஜினில் வந்து யூஸ் பண்ணுறதில்ல. இதுதான் பெட்ரோல் இன்ஜினுக்கும் diesel இன்ஜினுக்கும் உள்ள வேறுபாடு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே வீடியோக்கு லைக் பண்ணுங்கள்.